அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So நம்மளோட யூடியூப் சேனலில் வீடியோஸ் அப்டேட் பண்ணி ரொம்ப நாளாச்சு. ஸோ அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, வரப்போகின்ற பிசி தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெறும் வகையில் புக்ஸுக்கான ஒர்க்கு தான் போயிட்டு இருந்தது. ஸோ புக்ஸுக்கான ஒர்க்கு வந்து எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு, ஓகேங்களா? ஸோ எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு புத்தகம் வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். அதனுடைய ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ நம்ம கொடுக்குறோம், ஓகேங்களா? நிறைய பேர் நம்ம கிட்ட தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருந்தீங்க, சார் போலீஸ் எக்ஸாமுக்கான புக்ஸு எப்போ சார் லான்ச் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒர்க் வந்து நூறு சதவீதம் முழுமை அடைந்தது. நீங்கள் ஸ்கூல் புக்கு வந்து நம்ம புக்ஸு கிட்ட கம்பேர் பண்ணியுமே நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ வந்து இது ஒரு மார்க்கெட்டிங் கைடு அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நூறு சதவீதம் முழு உழைப்பை கொடுத்து இந்த புக்ஸை படிக்கக்கூடிய மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் அந்த புக்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ பிசி தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக நம்ம நம்மளோட புக்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களால் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற முடியும். அதே போல் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட புக்ஸில் இருந்து இப்போ ஜிகேல நாற்பத்தஞ்சு கொஷின் பிசிக்கு சொல்கிறோம். பி பிசி எக்ஸாமில் வந்து செவன்ட்டி கொஷின், செவன்ட்டி கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல நாற்பத்தஞ்சு கொஷினும் சைக்காலஜியில் இருபத்தஞ்சு கொஷினும் வருது. அதாவது மெயின் எக்ஸாம் முதன்மை தேர்வை விட்டுருங்க, ஓகேங்களா? அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வு நம்மளோட புக்ஸை தாண்டி போகாது, வாய்ப்பே கிடையாது. தமிழ் தகுதி தேர்வில் கண்டிப்பாக உங்களால் தேர்ச்சி பெற முடியும். அதுக்கான புக்ஸுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம், ஓகேங்களா? பொது தமிழ் மட்டும் ஐயாயிரம் கொஷின் இருக்குது, ஓகேங்களா? ஐயாயிரத்தி சம்திங் கொஷின் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும், தமிழ் எலிஜிபிலிட்டி கிளியர் பண்ணிடலாம். அதே போல் சைக்காலஜியில் இருபத்தஞ்சு கொஷினில் அஞ்சு கொஷின் வந்து பொது தமிழ் வரப்போகுது, அதையும் நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல நாற்பத்தஞ்சு கொஷின் கேட்குறாங்க. அதில் ஏறக்குறைய ஒரு மூன்று முதல் நான்கு கொஷின் ஸ்ட்ராட்டஜிஸ் ஜிகேவும் அதே போல் கரண்ட் அஃபேரும் கேட்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு கொஷினுமே நம்மளோட புக்ஸில் இருந்து தான் வருன்றதை எங்களால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். நம்மளோட புக்ஸை படித்து நீங்கள், அதாவது நம்மளோட புக்ஸை வாங்கி நீங்கள் படித்து உங்களால் பாஸ் பண்ண முடியல அப்படின்னா உங்களோட பேமெண்ட் அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுற மாதிரியும் பிளான் பண்ணியிருக்கிறோம், ஓகேங்களா? ஏன்னா வந்து ஸ்கூல் புக்கு பள்ளி பாட புத்தகத்தைய அடிப்படையாக வச்சு தான் நம்ம எடுத்து உங்களுக்கு வந்து புக்ஸாக கொடுத்துருக்குறோம். நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ அந்த புக்கோட ரிவ்யூ நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமானது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் யூனிஃபார்ம் போடுவது நூறு சதவீதம் உறுதி, ஓகேங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் நம்மளோட புக்ஸை நீங்கள் படித்து உங்களால் பாஸ் பண்ண முடியல, என்னால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியல சார் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பேமெண்ட் பண்ணி நம்மளோட புக்ஸை நீங்கள் வாங்கியிருந்தீங்களோ அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு புக்ஸை படிக்கிறீங்க, நீங்கள் வந்து எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா அதில் நூறு சதவீதம் வெற்றி பெறணும். நீங்கள் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட், நான் இப்போ தான் சார் போலீஸ் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னாலுமே உங்களால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா எல்லாமே ஒன்லைனர் கொஷின்ஸாக கொடுத்துருக்குறோம். அதே போல் வந்து நான் ஏற்கனவே ரெண்டு அட்டம் எழுதிட்டேன் சார், மூணு அட்டம் எழுதிட்டேன், என்னால் ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியல, ஓவராலில் போக முடியல, உள்ள அதாவது ஓவரால் செலக்ட் ஆக முடியல அப்படிங்கக்கூடிய மாணவர்களும் கடைசி வாய்ப்பாக இதை நீங்கள் முழு மூச்சோடு நீங்கள் எடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் மெட்டீரியல்னா சும்மா ஏதோ மார்க்கெட்டிங் மாதிரி கொடுக்குறோம் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் தேர்ச்சி பெறணும், அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம கொடுத்துருக்குறோம். எங்களோட முழு உழைப்பு, அதாவது பல ஓய்வற்ற இரவு பகல் நேரத்தை செலவு செய்து தான் இந்த எட்டு புத்தகத்தை நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே தனிப்பட்ட முறையில் புக்ஸ் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ வந்து இது பிஸ்னஸ்க்காக உங்ககிட்ட நாங்கள் பேச கிடையாது, புரியுதுங்களா?
நீங்கள் படிக்கணும், கிளியர் பண்ணணும். எல்லாமே ஒன் லைனர் கொஷின்ஸ். ஒரு கொஷினை படிக்கிறீங்க, அதுக்கான ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து புக்ஸை லான்ச் பண்ணியிருக்கிறோம். அதே போல் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்ன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த இயரோட எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்கில் வந்துடும். ஐயோ ரொம்ப நாள், அதாவது ரொம்ப நாள் இருக்குது, அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா வரக்கூடிய காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவி. ஏன்னா வந்து லாஸ்ட் டூ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் சம்திங் வேகன்சி தான் வந்துட்டு இருந்தது. ஓகேங்களா? ஆனால் எக்ஸாம் எழுதுறவங்க, எக்ஸாம் அப்ளை பண்ணுறவங்க பல லட்சக்கணக்கான பேர். பல லட்சம் எங்கே, மூணு மூவாயிரம் எங்கே, ஓகேங்களா? அதில் மீதி அடைந்தவங்களும் அதே போல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து ரெண்டு வருஷமும் இந்த வருஷம் கண்டினியூ ஆக போகுது. அதே போல் இப்போ தான் பதினெட்டு வயசு முடிஞ்சு வரவங்க நியூ ஆஸ்பிரண்ட்டும் வந்து இதில் ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். ஐயோ போன வருஷத்தோட மூணாயிரம் வேகன்சி தான், இந்த வருஷம் ஐயாயிரம் வேகன்சி இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இப்போ இப்போலேருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லா சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க, ரிவிஷன் பண்ணுங்கள், டெஸ்ட் பேட்ச் போடுங்க, முடிஞ்சது. நூறு சதவீதம் எழுபதுக்கு அறுபத்தஞ்சுக்கு மேலே உங்களால் போஸ்டிங் வாங்க முடியும். நல்ல டாப் ஸ்கோர் வாங்கி ஐயோ ஓவரால் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனே இல்லாமல் உங்களால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் நம்ம எப்போ வரும்னு சொல்லியாச்சு. அதே போல் காக்கி வேட்டை புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு புக்கோட ரிவ்யூ வந்துடும். நீங்கள் அதை புக்கை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஒரு தைரியம் வந்துடும். ஓகே, கண்டிப்பாக இந்த இயர் வந்து நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணிடுவோம், அடுத்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம யூனிஃபார்ம் போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து உங்களுக்கு வரும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து புக்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதை பற்றின அப்டேட் அந்த பதிவில் சொல்லியாச்சு. ஸோ அதே போல் வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னா இந்த இயரோட எண்டில் வரும், எக்ஸாம் நெக்ஸ்ட் இயரோட ஸ்டார்டிங்கில் வரும்ன்றது உறுதியாயிடுச்சு. வேகன்சி வந்து ஐயாயிரம் வேகன்சி வருவதுன்றது நூறு சதவீதம் உறுதி. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வேகன்சி தான் வரும். ஏன்னா வந்து ஏறக்குறைய ரெண்டு வருஷத்தோட வேகன்சியை எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது நல்ல வேகன்சி தான். ஓகேவா? அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வேகன்சி வந்துடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலுமே கமெண்ட் செக்ஷன்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். வருங்காலத்தில், அதாவது வரக்கூடிய காவலர் தேர்வை கிளியர் பண்ணி நீங்கள் யூனிஃபார்ம் சீருடை அணி அணியறதுல நாங்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கோம். ஓகேங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்காக தான் அந்த புக்ஸை வந்து நம்ம பல கஷ்டம், அதாவது பல க கஷ்டப்பட்டு தான் அந்த புக்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ சொல்ல வார்த்தை இல்லை, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும், நீங்கள் யூனிஃபார்ம் போடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தால் தான் நம்ம அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? ஸோ டவுட்ஸ் உங்களுக்கு மேலும் இருக்கும் பட்சத்தில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.